நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
பெரம்பூரில் சென்னை மாவட்ட முக்குலத்தோர் நலப்பேரவையின் இரண்டாம் ஆண்டு குடும்ப விழா சென்னை பெரம்பூர் பட்டேல் ரோட்டில் உள்ள தனியார் மண்டபத்தில் சென்னை மாவட்ட முக்குலத்தோர் நலப்பேரவையின் இரண்டாம் ஆண்டு குடும்ப விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. வழக்கறிஞர் சுப.மணிவண்ணன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக நகைச்சுவை நடிகர் செந்தில், பசும்பொன் அறக்கட்டளை தலைவர் மலைச்சாமி, பசும்பொன் நுண்கலைக் கழக செயலாளர் ஆறுமுகம் நயினார், சிறைத்துறை ஓய்வு பெற்ற காவல்துறை துணைத் தலைவர் செந்தூர் பாண்டியன், துணை ஆட்சியர் சேகரன், தேவர் படை தேசிய தலைவரும் சினிமா தயாரிப்பாளருமான சௌத்ரி தேவர், சென்னை மாவட்ட அகமுடையார் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் Ln. Dr. Kumaresan, Thilaga builders உரிமையாளர் தொழிலதிபர் கருணாநிதி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சி இலவச மருத்துவ முகாம் பிரபல அப்பல்லோ மருத்துவமனை டாக்டர்களை கொண்டு நடத்தப்பட்டது. மருத்துவ முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்நிகழ்வில் நகைச்சுவை நடிகர் செந்தில் பேசும்போது தான் 13 வயதில் சென்னைக்கு வந்ததாகவும் இப்போது 73 வயதாவதாகவும் வந்தாரை வாழ வைக்கும் சென்னை என சென்னையின் சிறப்பை எடுத்துரைத்தார். பின்னர் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களும் பரிசுகளையும் அளித்தார். இதில் கௌரவ ஆலோசகர்கள் சங்கத்தின் செயலாளர் ராஜபாண்டியன், பொருளாளர் பாலமுருகன் மற்றும் சங்கத்தின் நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.